கஜமுகனின் பாதம் தொழுது ஓகே. கஜமுகனின் பாதம் தொழுது தாய் தமிழையும் தாய் தந்தையரையும் வணங்கிக் கொள்கிறேன். இந்த அரசு பொருட்காட்சியின் அருமையான சிறப்பு பட்டிமன்றத்தின் தலைவராக வீற்றிருக்கும் சகோதரர் மாபெரும் ஆளுமை அர்ஜுன் அவர்களுக்கு அன்புடன் வணக்கம்.
இது பேச்சுதானா ஐசான்னு தெரியலையே.
என் அணி எதிரணி அறிஞ பெருமக்கள் அனைவருக்கும் அன்புடன் வணக்கம். இங்கு அமர்ந்து பார்வையாளர்களாக இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் அன்புடன் வணக்கம். ஐயா, இன்றைய தலைப்பு கண்ணதாசன் வென்று நின்றுகிட்டே இருக்காரா? இல்லையே, நாங்க தான் வென்று நின்றுகிட்டு இருக்கோம். அதாவது காலம் மாற்றம் ஒன்றே மாறாதது. அவங்க வந்து சென்றுட்டாங்க, ஒவ்வொருத்தரா வந்து வந்து போய்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ இருக்கிற நிலைமையில யாரு வென்று நின்றிருக்கிறார்கள் அப்படிதான் நம்ம கேட்கணும். இதுல என்னங்க இல்லையா, கண்ணதாசன் பாட்டு எங்களுக்கு பிடிக்காமலாம் இல்லை, ரொம்ப பிடிக்கும். அதுக்கு மேல இப்ப வர்ற பாட்டும் பிடிக்கும். அதாவது பாத்தீங்கன்னா கிராமிய பாடலாக இருக்கட்டும், அதற்கு பிறகு தாய் மாமே சீரு, அன்பு பண்பு, அம்மாவோட அரவணைப்பு, இப்படி எந்த பாட்டு இல்லை இப்ப இருக்கிறதுல. ஐயா, நம்ம கலைஞரே ஒரு கவிஞர் தான் தெரியுமா? அவரோட பாடல் உங்களுக்கே தெரியும். காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம். யாராவது மறக்க முடியுமாயா அந்த பாடல் வரிகளெல்லாம்?
நிச்சயமா முடியாதுமா.
ஆக எத்தனை கவிஞர்கள் வந்து வந்து சென்றலாம், ஆனால் வென்று நிற்பது என்று இருக்குது. நாங்க என்னைக்குமே வென்று நிற்கிறதா. கிராமிய பாடல் சௌந்தர்யன் ஒருத்தர் ஒரு அழகா எழுதியிருப்பாரு. தன்னா நானே தானே நானே தன்னை தன்னே நன்னே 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 நானே தன்னே நன்னே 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 நானே.
ஏ சம்பா நாத்து சார காத்துன்னு வரும். அப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்மளே இந்த வயலுக்குள்ள போற மாதிரி ஒரு தோற்றம் உண்டா இல்லையா?
இப்பெல்லாம் வயல் எங்க இருக்குன்னே தெரியலையம்மா.
போய் பாருங்க. அதுக்காக தான் நாங்க படத்துகளையும் பாடல்களையும் நிறைய வச்சிருக்கோம் அந்த மாதிரி இதுகளெல்லாம். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா வைரமுத்துன்னு, வைரமுத்தை யாராவது அறியாதவங்க இருப்பாங்களா? ஒவ்வொரு பாட்டுமே பாத்தீங்கன்னா அவரோட பாட்டுகள் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஒரு காதல் கடிதத்தை கூட எந்த மாதிரி எழுதுவாங்க தெரியுமா? காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம். ஏங்க இப்ப காகிதம் யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அந்த வர்ணனை கேளுங்க, கவிதை நயத்தை கேளுங்க. காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானின் நீளம் கொண்டு வா பேனாமையும் தீண்டிடும், சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் உன்னை சேர்ந்திடும்.
சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் நம்மை சேர்த்திடும்.
ஏங்க போஸ்ட்மேன் இல்லாத நாங்க கொடுத்து, நீங்க அந்த காலத்துல புறால மட்டும்தான் தூது கொடுத்தீங்க. நாங்க இப்ப சந்திரனையும் சூரியனையுமே அழிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இப்ப உள்ளதையும் நாங்க பேசுறோம். அப்ப எங்க கவிஞர்கள் வென்றுதானே நின்றுருக்காங்க. அதை விட பாத்தீங்கன்னா
ஆமா ஆமா, ஒருவேளை அதனாலதான் சூரியன் சூடு ஜாஸ்தியா இருக்கோ என்னமோ.
இருக்கலாம் இருக்கலாம், அண்டார்டிகால பனி உருகுதுல அது மாதிரி. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போக கூடாது, என்னை இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். உளி தாங்கும் கற்கள் தானே நிலையான சுகம் காணும். உண்மையா இல்லையா? உளி செதுக்கிற உளிதான் என்னைக்குமே சுகம் காணும்.
செதுக்குவோம்ல.
செதுக்கிடுவோம்ல. யாருக்கு இல்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம், ஒரு கனவு கண்டால் அதை தினமும் என்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு, ஒவ்வொரு பூக்களுமே அப்படின்னு சொல்லி பா விஜயோட பாட்டு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா தேசிய விருது வாங்கின பாட்டு. இன்னைக்கு தேசிய விருதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எத்தனை பாட்டு? கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே, தாமரை எழுதியது தேசிய விருது வாங்கின பாட்டு. அடுத்து கள்ளிக்காட்டில் பிறந்தாயேன்னு சொல்லி வைரமுத்துவோடது, அதுவும் இன்னைக்கு தேசிய நேஷனல் அவார்டு வாங்கின பாட்டு. ஒவ்வொரு பூக்களுமே.
போராளே பொண்ணு தாயி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. என்ன அழகான வரிகள் தெரியுமா? அதாவது கிராமத்துல இன்னமும் கள்ளிப்பால் கொடுத்து கொள்றது இருக்கு. வெறும் பொம்பளை பிள்ளைங்களா பிறந்திருக்கிறதுல கொண்டுட்டே இருப்பாங்க. இன்னமும் உசிலம்பட்டி, மதுரை உசிலம்பட்டி ஏரியால இருந்துகிட்டு தான் இருக்குது. மறைமுகமா எத்தனையோ தொட்டில் இதெல்லாம் கடந்தாலுமே இன்னும் அது நடந்துகிட்டு இருக்கு. அந்த காட்டுல இருக்க ஒரு பொண்ணு போறத பத்தி பாடு ரொம்ப அழகான வரிகளா இருக்கும். போராளே பொண்ணு தாய் பொல பொல வெண்ண கண்ணீர் விட்டு, அவ கண்ணீர் விட்டு சும்மாவா போறா? பால் பீச்சும் மாட்டை விட்டு பஞ்சாரத்து கோழி விட்டு, அவ நட்பா நினைக்கிற ஒவ்வொன்னையும் விட்டு போறேன்னு சொல்லி எவ்வளவு அருமையான பாடல் தெரியுமா? அதுக்கடுத்து முதல் மரியாதையில பாட்டு, இதை யாருக்குதான் பிடிக்காது? எத்தனையோ பாட்டு, வெட்டி வேறு வாசம், வெடல புள்ள நேசம், இந்த மாதிரி பாட்டுகள். ஏ குருவி,
பூவுக்கும் வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு, வேருக்கு வாசம் வந்ததுண்டோ.
நீங்க எங்க கட்சி தான், நீங்க எங்க கட்சி தான், நாங்க ஒத்துக்கிட்டோம்.
நான் எந்த கட்சியும் இல்லை.
எங்க கட்சி தான் ஒத்துக்கிட்டோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏ குருவி சிட்டுக்குருவி ஏ குருவி அப்படின்னு சொல்லி அந்த இடையில பாத்தீங்கன்னா வசனமும் சேர்ந்து வரும். இப்படி அழகான பாடல்களா இன்னும் நீடு எழுச்சிட்டு தான் இருக்கு. அப்ப நாங்க வென்றுதானையா நின்னுகிட்டு இருக்கோம். அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே, மழை மட்டும் அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு, மலர் மட்டும் அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு, புன்னகை வீசிடும் கார்முகில் அழகு, வார்த்தைகள் தீர்கையில் மௌனங்கள் அழகு. இந்த மாதிரி அழகு வந்து என்ன அழகா சொல்லியிருக்காங்க தெரியுமா?
என்ன அழகா சொல்லியிருக்காருயா.
என்ன அழகா சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இதுல பாத்தீங்கன்னா வைரமுத்தோட வரிகள், தன்னோட சின்ன சின்ன ஆசையையும், சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை. இந்த பாட்டெல்லாம் தெரியாதவங்க இங்க இருக்கவங்க யாருமே இல்ல. அப்ப நாங்க வென்று நின்று தானே இருக்கோம்.
எல்லாம் சின்ன சின்ன ஆசைதான். பாட்டு சின்ன சின்ன ஆசைதான், உள்ள இருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய ஆசை.
ஏன் உங்களால ஆத்துல மீன் பிடிச்சு கீழே விட முடியாதா?
விடலாமா? மீனவன் வயிற்று பொழப்புக்கு என்ன பண்ணுவான்?
ஆத்துல மீன் பிடிச்சு நாங்க எடுத்து சாப்பிட சொல்லலையா, உள்ளதான் விட சொல்றோம். இது மாதிரி இன்னைக்கு இங்க இருக்கிற பெரியவங்களும் சரி, நம்ம குழந்தைங்களுக்காக சின்ன சின்ன ஆசைய பாக்குறதுக்கு தான் இவ்வளவு பேர் நிக்கிறோம். அத அழகா வந்து ஒவ்வொரு வரிகளையும் வடிச்சதுதான் வைரமுத்து.
உண்மை உண்மை.
வைரமுத்து இன்னைக்கு வென்று நின்றுதான் இருந்துட்டு இருக்காரு. இது மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கவிஞர்களோடதுமே ரொம்ப அழகா இருக்கும். குயிலிசை அது பாடிட ஸ்வர வரிசைகள் தேவையா, மயில் நடனங்கள் ஆடிட ஜதி ஒளிகளும் தேவையா, நதி நடந்தே சென்றிட வழி துணை நான் தேவையா, கடலலை அது பேசிட மொழி இலக்கணம் தேவையா. அவங்க கேட்டாங்க மரபு ஹைக்கூன்னு. மொழி இலக்கணமே தேவையில்லை எங்க கவிதைகளுக்கும். நாங்க ஹைக்கூவும் எழுதுவோம், மரபு எழுதுவோம், சின்ன சின்ன குறு கவிதையும் எழுதுவோம்னு சொல்லி. ஆக மிக சிறப்பான கவிஞர்கள் இன்னும் வந்து சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள், வென்று நின்று கொண்டுதான் இருக்கிறார்கள், இனியும் வருவார்கள் என்று கூறி நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, நன்றி, நல்வாழ்த்துகள். மிக மகிழ்ச்சி. நிறைய புது புது கவிஞர்களுடைய மைக் ஆஃப் பண்ணிட்டீங்க. நிறைய புது புது கவிஞர்களுடைய பாடல்களை எல்லாம் அழகா பாடினாங்க. கண்ணதாசன் காலத்திலேயே இருந்த பிற கவிஞர்களையும் சுட்டி காட்டினாங்க. நம்முடைய முத்தமிழ் அறிஞர் அவர்கள் காகித ஓடம் பாட்டு கேட்டாலே அந்த ஓடத்துல ஏறி நாமும் போகக்கூடிய அந்த உணர்வு வரும். இதய வீணையில் இன்னொரு பாட்டு பாடியிருப்பார். உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா, உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா, விளக்கை குடத்தில்.